Hi, welcome to my channel. Weight loss ரெசிப்பியில் இன்றைக்கி ஒரு அவசரமான ஒரு டிஷ் செஞ்சாலும் ரொம்ப ஹெல்த்தியாக எப்படி செய்கிறது அப்படின்றத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு சில சமயங்களில் வந்து பசியை கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கும் ஒரு சில டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் செய்யக்கூடிய விஷயத்த கண்டிப்பாக நீங்கள் ஒரு டிப்பாக எடுத்துக்கலாம். எந்த ஒரு வேலையும் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் நமக்கு வந்து பசி தெரியாது. அதே மாதிரி தான் இப்போ ஈவினிங் எனக்கு வந்து கொஞ்சம் பசிக்குது. இந்த சமயத்தை நான் எப்படி கண்ட்ரோல் பண்ணி இந்த டிஷ்ஷை செஞ்சு நான் சாப்பிட்றேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் நிறைய பேர் இதை ட்ரை பண்ணியிருப்பீங்க. இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஈவினிங் எனக்கு பசிக்குது, ஆனால் வீட்டில் சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு பொருளும் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரே ஒரு சப்பாத்தி தான். இந்த ஒரு சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கும் வேறு எதுவுமே கிடையாது. இதை வச்சு நானும் சாப்பிடணும், என் பசங்களுக்கும் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னும் பொழுது நான் என்ன பண்ணேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஒரு சப்பாத்தி இருக்கு இல்லையா, இதை நான் என்ன பண்ணேன்னா நல்லா மெலிசாக நூல் பரோட்டாக்கு எப்படி இது பண்ணுவோமோ அதே மாதிரி இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். இது செய்யறதுக்கே எனக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி இது கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான பொருட்களை என்ன எடுத்து வச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு குடமிளகா, அதையும் வந்து பார்த்திங்கன்னா நீல வாட்டத்துலேயே நான் அது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஒரு மூணு பச்சை மிளகா, நல்லா ரெண்டு கைப்பிடி இருக்க மாதிரி சோளம், இதை வந்து கொஞ்சம் ரவ ரவையாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆல்ரெடி நான் நறுக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, குடமிளகா, வெங்காயம், தக்காளி, இந்த மூணுத்தையும் ஃபஸ்ட்டு வந்து வதக்கிக்க போகிறேன். இது கொஞ்சம் வதக்கும் பொழுதே நான் அரைச்சி வச்சுருக்க அந்த கார்ன் இருக்கு இல்லையா, ஸ்வீட் கார்னும் பச்சை மிளகாவும், அதையும் வந்து இதோட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா, இதை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கணும். நான் சொல்லும் பொழுது நல்லா ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்ருக்கேன், ஆனால் இது எனக்கு ப்ராசஸ் செஞ்சு முடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் ஆச்சு. இந்த விஷயம் செய்கிறதுக்குள்ளே எனக்கு வந்து பசி வந்து கண்ட்ரோலே ஆயிடுச்சு. ஏன்னா நல்லா பசி எடுத்துகிட்டு இருந்தது. இந்த வேலை செய்கிறதுக்குள்ளே எனக்கு வந்து பசி கண்ட்ரோல் ஆகிடுச்சு. இதுவே அவசர அவசரமாக செஞ்சோம் அப்படின்னா அந்த டிஷ்ஷு நல்லா வராது. கொஞ்சம் இது மாதிரி பொறுமையாக நிதானமாக செய்யும்பொழுது பசியை கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா எந்த ஒரு வேலையை நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா பசி அப்படின்றதுலாம் நமக்கு தெரியாது. அதனால தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி சேர்த்து கொஞ்சமாக அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை லைட்டாக கொதிக்க விட்டதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சப்பாத்தி, அந்த சப்பாத்தியும் இதோடு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி சும்மா ஒரு ரெண்டு பெரட்டல் தான், ரொம்ப நேரம் நம்ம ஸ்டவ்வில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரெடி ஆகிடுச்சு. நான் இதிலிருந்து ஒரு நூறு கிராம் இருக்க மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். பசங்களுக்கும் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது கொடுத்துட்டேன். என் பசங்க இதில் சப்பாத்தி இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கல. உண்மையாலுமே அம்மா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நிறைய பேர் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு எதுவும் இல்லை அப்படின்னா டக்குன்னு கடையில் போய் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்கு இல்லையா? நம்ம ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்றத தவிர்த்துட்டு இது மாதிரி வீட்டில் என்ன பொருள் இருக்கோ, இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, குடமிளகா, கார்ன் இருந்துச்சு, அதனால் நான் அதை சமைச்சேன். சப்போஸ் இது இல்லாமல் வேறு ஏதாவது பொருட்கள் இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து இன்றைக்கி இந்த டிஷ்ஷை நான் செஞ்சுருப்பேன். இது மாதிரி நம்ம வந்து வெளி ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்லேயே நம்ம செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் அப்படின்றது ஒன்று நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பசியை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு எத்தனை பேர் கேட்டிங்க இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உண்மையாலுமே உங்களுக்கு அது எஃபெக்டிவாக இருந்துச்சுன்னா குடுகுடுன்னு ஓடி வந்து கமெண்ட்டில் இன்றைக்கி எனக்கு பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.